Hi friends, welcome by Metro Story. So பாட்டி வந்து அவங்களுடைய மன கஷ்டத்தை புலம்பி தள்ளிட்டாங்க. நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ விஜய் வந்து பாட்டிமா அப்படின்னு சொல்லி உட்காராங்க. பாட்டின்னு சொல்லிட்டு அவங்க சமாதானம் ஆகலை, நான் போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்க. அப்புறம் இவங்க கான்வர்சேஷன் தான், நல்லா உட்காரு குமாரா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. இல்லை தாத்தா விஜய் மன்னிச்சிருங்க அப்படின்னு, நீங்கள் மறுபடியும் அந்த டாபிக் போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாரு. அதெல்லாம் ஃப்ரீயாக விடுங்க, நீங்கள் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்தால் நீங்கள் அதை பண்ணீங்க, என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி அவங்க ட்ராக் முடியுது. ஸோ அதுக்கப்புறம் காவேரி ஏதோ சொல்ல வராங்க. விஜய் வந்து தெரியுமா நீ ஃப்ளாஷ் பற்றி தான் சொல்ல போகிற, எதுவும் சொல்ல வேணாம், எல்லாரும் இப்போ ஹாப்பியாக இருக்க தரணும், உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும், எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு சொல்லி நான் thanks சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி வந்து பாட்டிமாட்ட போயிட்டு நான் கிளம்புறேன் பாட்டிமான்னு அவங்க வெளிப்படையாக வந்து ஒன்றால் தான் இவ்வளோ பிரச்சனை, விஜய் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான் பார்த்தியா, ஒன்றால் தான் உங்கள் ஃபேமிலினால தான் அப்படின்னு வந்து காவேரி திட்டுறாங்க. சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க வந்து அந்த ஊஞ்சலில் வந்து உட்காந்துன்னு பழைய சீன்ஸ்லாம் ரிமெம்பர் பண்ணி பார்க்குறாங்க. விஜய் கூட இருந்தது ஊஞ்சலில் வந்து வெண்ணிலா உட்காந்துருக்காங்க. நான் கிளம்புறேன், நீ பண்ண சத்தியம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி வெண்ணிலா கேட்குறாங்க. உண்மைதான், நான் வந்து இனிமேல் காவேரி விஜய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கீழே வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. இரு நான் வந்துட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி விஜய் விஜய் வந்து நான் வந்து நிறையா பேசணும், தனியாக பேசணும், நீ இங்கே தங்கு ஸ்டே பண்ண ஒரு நாள் அப்படின்றாங்க. ஸோ குமரனும் நிவினும் ஷாக் ஆகுறாங்க. ஏன் காவேரி இந்த மாதிரி பண்ணுறா, இல்லை நான் இருக்கணும், கிளம்பணும் கிளம்பணும், நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு. தாத்தா சொல்கிறாரு, அவர் த்ரீ டேஸாக தூங்காமல் மேபி இருக்கலாம்டா, நீ அனுப்பி விடு அப்படின்னு. இருந்தாலும் விஜய்க்கு மனசு கேட்கல. ஒரு நாள் இரு, அம்மாவுக்கு எப்படியும் விஷயம் தெரிஞ்சிருக்கும், காலையில் போய் சமாதானப்படுத்திக்கலாம் எவ்வளோ கேட்டு பார்க்குறாரு. பட் இவங்க தான் மேடம் வெண்ணிலா கிட்ட சரண்டர் ஆகிட்டாங்க இல்லையா. ஸோ வேறு வழி இல்லாமல் விஜய் அவாய்ட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ இன்றைக்கான எபிசோடு இவ்வளோ தாங்க போச்சு. அவரும் எவ்வளோ கைப்பிடிச்சி இழுத்து பார்க்குறாரு. பட் நம்மளுடைய காவேரி வந்து வெளிப்படையாக விஜய் வந்து டச் கூட பண்ணலை. விட்டுருங்க விட்டுருங்க நான் போகிறேன், தூங்கணும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழிக்கட்டாயமாக கிளம்புறாங்க. எல்லோரும் கேபில் ஏறி உட்காந்துறாங்க. குமரன், நிவின், காவேரி உட்காந்துடுறாங்க. ஸோ சி எபிசோடு வந்து இன்றைக்கி அதோட முடியுதுங்க, சரிங்களா. ஸோ அப்கமிங்கில் என்ன இருக்குன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிடிஎஸ் எதுனாலும் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.